வணக்கம். எனது பெயர் மோகன் விதுர்சிகா. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இளங்கோபுரம் எனும் சிறிய கிராமத்தில் வசித்து வருகிறேன். தற்போது வந்த ஏஎல் பெறுபவர்களின் மூலம் நான் கணித பிரிவில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒன்பதாம் நிலையை பெற்று பொறியியல் பீடத்திற்கு தெரிவாகியுள்ளேன். அதற்கு முதற்கண் என்னுடைய இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஒத்துழைப்பாக இருந்த பெற்றோர்களுக்கும் எனக்கு படிப்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எனது ஆரம்ப கல்வியையும் இடைநிலை கல்வியையும் எமது கிராமத்திலே காணப்படுகின்ற மு தேராவில் தமிழ் வித்தியாலயம் எனும் பாடசாலையிலேயே கல்வி கற்றேன். என்னுடைய ஓயல் பெறுபவர்கள் பாடசாலை ரீதியாக முதல் நிலையை பெறுவதற்கு உதவி செய்த எமது பாடசாலை அதிபர் திரு பாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் எனக்கு படிப்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய ஏஎல் படிப்பதற்காக நான் அயல் பாடசாலையான மு விசுவமடு மகா வித்தியாலயத்துக்கு சென்றிருந்தேன். நான் மேலதிகமாக படிப்பதற்காக என்னுடைய பா என்னுடைய கிராமத்தை சுற்றி அயலில் எந்த கிளாஸுமே காணப்படவில்லை. என்னுடைய குடும்ப வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு அல்லது ஒன்பது கிலோமீட்டர் அளவில் ஒரு வகுப்பு காணப்பட்டது. அந்த வகுப்பிற்கு நான் சென்று படித்து கொண்டிருந்த வேளையிலும் வேலை முல்லைத்தீவு வலயக்கல்வி பணிப்பாளரான திரு தமிழ்மாறன் ஆசிரியர் அவர்கள் எனக்கு சங்காரவேல் ஃபவுண்டேஷன் மூலமாக இணையதளத்தில் கணித பிரிவிற்கும் விஞ்ஞான பிரிவிற்கும் பாடங்கள் நடப்பதற்கு நடப்பதாக தெரிவித்துள்ளார் தெரிவித்திருந்தார். ஆகவே நான் அவ அது முற்றிலும் இலவசம் எனவும் தெரிவித்திருந்தார். இது முற்றிலும் இலவசம் என்பது என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய வரும் குடும்ப வருமானத்திற்கும் ஏற்றாற் போல காணப்பட்டமையினால் நான் அந்த கிளாஸுக்கு ஜாயிண்ட் ஆகி படித்து கொண்டிருந்தேன். அங்கு படிக்கும் பொழுதுதான் தெரியும், அங்கு படிப்பித்த ஆசிரியர்கள் வந்து யாழ்ப்பாண இந்து கல்லூரியை சேர்ந்த ஆசிரியர்கள் என்பதாகும். ஒவ்வொரு பாடத்திற்கு இரண்டு ஆசிரியர்கள் வீதம் மிக சிறப்பாகவும் எங்க மிக ஒத்துழைப்பாகவும் படிப்பித்தார்கள். அவர்கள் படிப்பித்ததன் மூலம் எனக்கு இவ்வாறான பெறுபேறுகள் கிடைத்தது. அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அது மட்டுமல்லாது சூம் கிளாஸ் மட்டுமல்லாது அவர்கள் பிராக்டிக்கல் வைஸாக யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கு அழைத்து கொண்டு சென்று பிசிக்ஸ் பிராக்டிக்கலையும் கெமிஸ்ட்ரி பிராக்டிக்கலையும் மிக சிறப்பாக செய்து தந்தார்கள். அதில் ஏற்பட்ட டவுட் எல்லாத்தையுமே மிக சிறப்பாக கிளியராக கிளியர் படுத்தியமைக்கு மிகுந்த நன்றிகள். அது மட்டுமல்லாது பிராக்டிக்கலுக்காக ஒத்துழைப்பு செய்த யாழ்ப்பாண இந்து கல்லூரி அதிபரான செந்தில்மாறன் அவர்களுக்கும் அதற்கு பிரதி அதிபரான பரணிதரன் ஆசிரியருக்கும் எனது ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாது சங்காரவேல் ஃபவுண்டேஷனுக்கு பொறுப்பாக இருக்கிற சுகுமார் சாருக்கு மிகுந்த நன்றிகள். அது மட்டுமல்லாது நான் ஏஎல் படித்து கொண்டிருந்த வேளையிலும் என்னுடைய தந்தைக்கு விபத்துக்கள் ஏற்பட்டு யாழ்ப்பாண வைத்தியசாலையிலேயே காணப்பட்டிருந்தார். அப்போ அவர் எங்களுடைய குடும்பத்தில் அவர்தான் எங்களுக்கு குடும்ப வருமானத்திற்கு வேலை செய்பவராக காணப்பட்டிருந்தார். என்னுடைய அண்ணா, தங்கை, நான் காணப்பட்டிருந்த மூன்று பேரும் படித்து கொண்டிருந்தோம். என்னுடைய தந்தை விபத்துக்கள் நான் மூலமாக வைத்தியசாலை சென்றிருந்ததனால் எங்களுடைய குடும்பத்தில் மிகுந்த கஷ்டமாக காணப்பட்டிருந்தது. அதனால் ஓரிரு வகுப்புகள் நான் போகவில்லை. அப்பொழுது சுகுமார் சார் அவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு என்ன நடந்தது என்று கேட்ட பொழுது, எனக்கு என்னுடைய தந்தை விபத்துக்கள் நடந்தது என்று தெரிந்தவுடனே அவர் எனக்கு மருத்துவ உதவிக்காக நிதி உதவிகள் செய்திருந்தார். நிதி உதவி மாத்திரமல்ல, எங்களுடைய மனங்களை சோர்வடைய விடாமல் நல்ல அறிவுரைகள் கூறி அட்வைஸ் பண்ணி படிப்பதன் மூலமாக தான் எங்களுடைய குடும்பம் முன்னேற வேண்டும் என்பதையும் மிக சிறப்பாக கூறியிருந்தார். இதன் மூலமாக நான் என்னுடைய இணையதள வகுப்புகளை மிக சிறப்பாக படித்து இருந்தேன். படித்து முடித்து நல்லபடியாக பரீட்சை எழுதி நல்ல பெறுபர்களை பெற செய்தமைக்கு எனக்கு படிப்பித்த இந்த சங்காரவேல் ஃபவுண்டேஷனுக்கு மிகுந்த நன்றிகள். இனி வருகிற அனைத்து மாணவர்களும், இனி படிக்கிற ஏஎல் படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் இணையதளம் மூலமாகவும் படித்து முன்னேற முடியும் என்பதற்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு. மாணவர்கள் ஒவ்வொருவரும் நல்லபடியாக படித்து நல்ல பெறுபர்களை பெற வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சங்காரவேல் ஃபவுண்டேஷனுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.